வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம் சொந்த இடம் இந்த இடம்தான்.
போதையிலே ஏறி நின்று பாப்பவனுக்கெல்லாம் ஞானமெங்கு ஓடி வருந்தா. ஆடாதவனையும் ஆட வைப்பேன்,
ஆடாதவனையும் ஆட வைக்குவேன்.
பாடாதவனையும் பாட வைப்பேன். ஆடி ஆடி அடியும் விழுந்தா அதுதான் வலிக்காது, வலிச்சாலும் உரைக்காது. வாழ்க்கையிலே
வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம் நந்தவன இந்த இடம்தான்.
லாவணி பாடிய தங்கத்துக்கு தங்க காப்பையும் போட்டு விட்டேன். லாவணி பாடிய தங்கச்சிக்கு தங்க சேலைய உடுத்தி விட்டேன்.
பூட்டி விட்டேன்.
அந்த கையாலே என்ன அடிச்சாலும் வலிக்காது, வடு மாறாது. சொல்லாலே என்ன அடிச்சாலும் மாறாது, வடு மறையாது.
என்ன அடிச்சாலும்
பாசம் நேசம் வேசம் வேசம் பாடம் கிடைச்சாச்சு, பந்தங்கள் போயாச்சு. வாழ்க்கை
வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம்
தஞ்சம் அது இந்த இடம்தான். போதையிலே ஏறி நின்னு பாப்பவனுக்கெல்லாம் ஞானமங்கு ஓடி வருந்தா. நமது இடத்தில் ஏதோ ஒரு தேவகானம் வெகு நேரமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
வாழ்க்கையில கஷ்டம் வந்து நொந்து.
முடிச்சதுக்கு அப்புறம் நமது இடத்தில் ஏதோ ஒரு தேவகானம் வெகு நேரமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த காலத்துக்கு சொந்தக்காரர் யார் என்று பார்ப்போம். சுத்தி பார்க்கிறேன். பெரிய ராஜா வராரு, அவருக்கு மியூசிக்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நலமாக இருக்கிறீர்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
நலமாக இருக்கிறீர்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
நலமாக இருக்கிறீர்களா?
நல்லா இருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
நலமாக இருக்கிறீர்களா?
உசுரோட தான் நிக்கிறேன். ஏயா நல்லா தானே நிக்கிறேன்.
இல்ல, ஒரு வார்த்தையை நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன்னா நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணு செய்யறேன்னு அர்த்தம்.
ஆ நான் என்ன செய்யல?
என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
ஆ என்ன செய்திருக்க வேண்டும்?
என்னை பார்த்த உடனே தாங்கள் என்னை விருந்தோம்பல் செய்திருக்க வேண்டும்.
பார்த்தவுடன் அந்த உம்மல் நான் செய்யறதில்லை, அது பழக்கம் இல்லை.
தமிழனுடைய மாண்பு அதுதானே.
அந்த தமிழர் மாண்பு
என்னை பார்த்த உடனேயே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
விருந்து வம்பல் இப்ப செய்ய முடியாது. நைட் நேரம்
என்னையா செய்ய முடியாது?
லைட்லாம் போட்டு வச்சிருக்காங்க, ஆஃப் பண்ணட்டும்.
அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
அந்த விருந்தோம்பல் பண்றதுக்கு தான்.
டேய் விருந்தோம்பல்.
அந்த விருந்தோம்பலை தான் சொல்றேன்.
டேய் விருந்தோம்பல் என்றால் என்ன?
என்ன மா
மா, வாழை, பலா, முக்கணீரோடு என்னை தாங்கள் உபசரித்திருக்க வேண்டும்.
எப்படி உபசரித்திருக்க வேண்டும்?
மா, வாழை, பலா, ஆ, முக்கணீரோடு உபசரித்திருக்க வேண்டும்.
அதோடு அதெல்லாம் நான் பண்றது கிடையாது, உபசரிக்கிறது கிடையாது,
என்ன பண்றது கிடையாது. ஏய் வரவேற்பு கொடுக்கறது என்ன இருக்கு உனக்கு?
அதெல்லாம் கொடுக்க முடியாதியா.
ஏயா கொடுக்க முடியாது?
மண்டிட்டு அந்த உமெல்லாம் பண்ண முடியாது, படுத்தா கூட அது எட்டாது எனக்கு.
சரி, நம்ம இப்படி பேசுறது வந்து அநாகரிகமான பேச்சா போயிடும்.
ஆமா,
நான் ரெண்டு பேருக்கு குறையும் அப்படி இருக்கு. அதனால நான் என்ன சொல்ல வர்றேன், என்னை பற்றி யார் என்று தாங்கள் கேட்டால் அதற்கான பதிலை கூற தயாராக இருக்கிறேன்.
என்ன என்னை பற்றி யார் என்று நீங்க கேட்டால் நானும் கூற தயாராக இருக்கிறேன்.
என் உருவத்தை நன்றாக உற்றுப்பார்.
உங்களை உற்று பார்த்தால் அப்படியே உரிச்சு வச்ச பிளாய்லர் கோழி மாதிரியே இருக்கிறது.
டேய் ஒவ்வொருக்கும் ஒரு அடையாளம் இருக்கு இல்லையா?
இருக்கு, தெரியும்.
அடையாளம் தெரியுமா? சொல்லு.
உங்களுக்கு மண்டையில புடைச்சிருக்கு,
ஏய் கதைக்கான அடையாளம் என்ன?
கதைக்கான அடையாளம்
மொத்தத்துல வாகனத்தை பூதி விடுற முடிவு பண்ணிட்டடி, அப்படித்தானே?
அதேதான்.
தெரிஞ்சு போச்சு.
நான் மட்டும்
கையிலே சத்ததால கட்டி, இடுப்பிலே மகதியாள்,
இதையெல்லாம் பார்க்கும்போது
ஆ தலையிலே சடா மகுடம், இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நான் யார் போல் தெரிகிறது?
கர்நாடகா தான் சமயக்காரர் மாதிரி தெரியுது.
டேய் ஏன்டா அப்படி சொல்ற?
இந்த பாயாச கரண்டி வாழைக்காசி ஊற கட்ட மதினியாளா
மகதியாள், மகதியாள் யா பேரியாள், மகதியாள், சகடையாள், செங்கோட்டியாள், நால்வகை ஆளிலே பத்தொன்பது நரமொழி கொண்ட மகதியாள்.
மகதியால் அப்பப்ப அப்படி தூக்கி வைக்க எலும்பு எலும்பு முறிஞ்சு போயிட போகுது.
ஆ அந்த கதாபாத்திரம் ஒரு கம்பீரம் வேண்டுமல்ல?
கம்பீரம் வேண்டாம்.
ஆமா,
அதுக்காக எலும்பு உடச்சிக்கின்னா இங்கே செலவு கூட காசு தர மாட்டாங்க.
சிறப்பு. இப்பொழுது தெரியும் நான் யார் என்று?
யார் என்று தெரியவில்லை.
இப்போ தெரியவில்லையா? நானே கூறுகிறேன். அபிஷேகா பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு.
உங்களை அவுச்சாட்டை போயிட்டு வந்தியா பழச்சாட்டை போயிட்டு வந்தியா கேட்கல.
டேய் அதுதான் ஒரு பெருமையாக சொல்லுகிறேன்.
உங்க பேரை மட்டும் சொல்லுங்க. சொல்லுங்க.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கடிப்பிரியா கந்தா.
உங்களை சோத்துல போப்படுத்தியா பியா போடுத்தியா நான் கேட்டேனா?
டேய் மட்டப்பழ முழுசா கேட்க மாட்டியா நீ?
உங்க பேரை மட்டும்
இந்த வரிசையிலே நான் தான் கலகப்பிரியன் நாரதன்.
சாமி நாரதரா
பாத்தியா அந்த பேரை சொன்ன அந்த மரியாதை பாத்தியா?
நீங்களா?
அதுதான் இங்க முக்கியம். நானே தான்.
சாமி நாரதரா?
என்னப்பா நாரத மகரிஷி
நான் வேற வந்தோன்னு தெனாவட்டா பேசிவிட்டேனே, மன்னிச்சிருங்க சாமி.
தெரியவில்லையா?
உங்களெல்லாம் பார்க்கணும்னா எங்க ஆத்தாளுங்க அப்பன்னு செஞ்சிருக்கணும்.
புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
சரி,
இருக்கட்டும் சாமி, நீங்க நாரதரு சத்தியமா?
ஆமா, சத்தியமாக நம்பலையா?
நான் நான் எப்படி
நார் என்றார் தண்ணீர், தறி என்றார் பிறப்பு. பன்னிரண்டு ஆண்டுகள்
நீங்க பன்னிரெண்டு ஆட்டு போய் செஞ்சது பன்னிரெண்டு அமர் போய் செஞ்சது நான் கேட்கல.
நம்ப மாட்டேன்னு சொன்னீங்களே,
எப்படி பண்ணிட்டாருன்னு நான் நம்ப மாட்டேன்.
ஏன்?
நீங்க எவ்வளவு பெரிய ஆளா?
நீங்க செய்ய நம்ப வேண்டும் என்றால் நான் அதற்கான ஆதாரம் என்ன காட்ட வேண்டும்?
நீங்கள் காட்ட வேண்டியதை காட்டினால் நான் நம்புவேன்.
என்ன காட்டணும்?
நீங்கள் முதலில் என்னிடம் பேசி ஜெயிக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
பேசும் அளவிற்கு என்ன தெரியும் உமக்கு?
உங்களுக்கு என்ன தெரியும்?
புராணங்கள், இதிகாசங்கள், இலக்கியங்கள், காப்பியங்கள், வரலாறு, பத்து பாட்டு, எட்டு தொகை,
தெரியும், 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 அனைத்தும் தெரியும், வரலாறும் தெரியும். எட்டு தொகை எட்டு கொத்தனாருக்கு எண்ணூறு ரூபா சம்பளம் முதற்கொண்டு எனக்கு தெரியும். நீங்க பேசுங்க.
அத்தனை விவரங்களை அறிந்திருக்கிறீர்களா?
ஆமா.
ஒருவேளை கேட்ட கேள்விக்கு பதில் கூறவில்லை என்றால் அண்ணன் வைத்திருக்க கையில் இருக்க அந்த ஆயுதத்தை தங்களிடம் கொடுத்து விடுவார்.
பதில் கூறவில்லை என்றால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் இப்போதைக்கு நல்லாகத்தான் இருக்கும், குளிர் இருக்கு.
என்ன குளிருக்கு நல்லா இருக்கும்?
அந்த கட்டிங் தான்
டேய் விவரத்தை பேச பரிசு கிடைக்குமே உனக்கு?
பரிசை சொன் ஆக ஆமா, சும்மா கிடந்தால கிளப்பிட்டியா அவர் தூக்கி அந்த வச்சுக்கிட்டு காட்டுவாப்புல.
ஆமா,
தரவா தரவா தரவான்னு.
ஆக புராணங்கள் அத்தனையும் நமக்கு தெரியுமோ?
தெரியும்.
வாருங்கள் பேசலாம்.
பேசலாம்.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாமன புராணம், மத்திய புராணம், கூர்ம புராணம்,
பவச புராணம், தாம புராணம், தாம புராணம், பத்ம புராணம், மகர புராணம், தங்க புராணம்.
தன்ம புராணமா?
இல்ல புராணம்.
தன்ம புராணம் ஒரு புராணமே இல்லையே.
நான் தர்ம புராணம் சொல்லவே இல்லையே.
போயாங்க.
கொஞ்சம் ஆரம்பிக்கலாம்.
சரி, ஆரம்பிக்கலாமா? பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம்.
பத்ம புராணம், கருட புராணம், தாம புராணம். பேசியா யாயா இடையில பாடுற தெரியாதா?
பேசியானா நீதானா சொல்லணும்? அட, இருவரும் சேர்ந்து தவத்துக்கு ஒருவர், தமிழுக்கு இருவர் அல்லவா?
அதைத்தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்னு நானும் சொல்றேன்.
சரி, அப்ப நமக்கு புராணம் வேணாம்.
வேணாம்.
எப்படி வரவேற்க என்பதற்கு எடுத்துக்காட்டாக சிந்தாமணி தெரியுமா?
எப்படி தெரியுமே?
என்ன சிந்தாமணி?
நம்ம அந்த புதுக்கோட்டையில் டான்ஸ் ஓடுது அந்த சிந்தாமணி தானே?
விவேக சிந்தாமணி.
விவேக சிந்தாமணி.
அதுல ஒரு அற்புதமான கவி இருக்கிறது.
பாடுங்க.
என்ன கவி?
என்ன கவி?
ஒப்புடம் வளர்ந்து உபசரித்து உண்மை பேசி
உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும், கட்டிய பசியோடு கடும் பசி ஆகும் என்று அதானே?
கட்டி. ஏய், அது வேற இது கவி, இது வேற குரல்.
மொத்தம் வருதா இல்லையா? வந்து நான் முடிச்சு வைக்கிறேன்.
சரி, என்ன நான் ஆரம்பிக்கிறேன், நீங்க முடிச்சு வைக்க பாக்குறீங்க.
எதை நீங்க ஆரம்பிச்சாலும் நான் முடிச்சு வைப்பேன்.
அப்படியா?
ஆமா தெரியும்.
அத்தனை விவரம் தெரியுமா? என்னோட நான் போட்டிக்கு தாங்கள் தயாராக இருக்கிறீர்களா?
நான் புராணத்தை கேட்டு விட்டேன், அனைத்தும் எனக்கு தெரியும்.
அத்தனை தெரியுமா?
ஆமா.
ஒருவேளை பேச முடியவில்லை என்றால் என்ன?
பேச முடியவில்லை என்றால் பேச முடியும்.
நம்ம நமக்கு போட்டி என்ன?
போட்டி
ஒருவேளை நீ தோத்து நான் ஜெயிச்சிட்டேன்னா என் காலில் விழுந்து நீ கும்பிடுற.
உங்க காலில் நான் நீங்க தோத்துட்டீங்கன்னா தோத்துட்டா
ஆமா. ஒருவேளை ஒருவேளை ஓட்ட நான் தோத்துறேன்னா இந்த மேடையிலிருந்து இந்த கட்டையை நான் முடிக்கிறது இல்லை.
ஏன் வேற கட்ட செஞ்சு வச்சிருக்கல வீட்டுல?
இந்த வேஷமேரில் சபதம் பண்ணுகிறேன் உன்னிடத்தை.
ஒரு ராஜாட்டு போடலான்னு முடிவு பண்ணிட்டிய.
அது வேணாம், அது முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன்.
அது வேணாம், முடிவு பண்ணி
பாருங்கள், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல்லாண்டு முடிவுன்னா உள் சேவடி செய்வதற்கு காப்பு.
பல்லெல்லாம் பேச ஆரம்பிச்சு இல்லையா? நான் இப்ப நீங்க எதை தொட்டாலும் தொடுவேன்னு சொல்லல, பேசுங்க.
அப்படியா?
ஆமா.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு.
பல்லாயிரத்தி இருத்தாண்டு
என்னடா ஆரம்பிச்சா முடிப்பு என்ன நிக்கிற நீ?
நான் தான் பேசுறேன் இல்லைங்க, நீங்க பேசுங்க.
அப்ப இது வேணாம்.
வேணாம்.
நம்ம ராமாயணம் உள்ளது காரணமாக இருந்தார்கள் இரு புலவர்கள்.
ஆமா.
யார் அந்த இரு புலவர்கள்?
கம்பர், ஒட்டகுத்தர்.
ஒருத்தர் மட்டுமா இன்னொருத்தருங்க? கையுடியா. எப்படி நீங்க உங்களுக்கு கொடுத்த பாடம் கோமாளி, இவ்வளவு விவரம் பேசுறீங்களே எப்படி?
அப்படிலாம் கிடையாது. முதல்ல எனக்கு கொடுத்த பாடம் நாரதருக்கு தான் எங்க அண்ணன் எழுதி கொடுத்தாரு.
அப்புறம் எதுக்கு மாமா திடீர்னு உங்களை கோமாளியை மாத்தினாரு?
என்னோட வேலையை பாடெல்லாம் பார்த்துட்டு கோமாளியா மாத்திட்டாரு.
என்னடா அப்படி வேலை பார்த்த?
ஒரு வேலையா பார்த்தேன், நிறைய பார்த்தாச்சு.
அந்த நகைச்சுவை உணர்வை பார்த்து உங்களை கோமாளி மாத்திட்டார்.
ஆமா.
ஆனா உங்க அறிவை நான் பாராட்டுறேன்.
ம்.
ஒட்டக்குத்தருக்கு ஏன் தெரியுமா ஒட்டக்குத்தர் பேர் வச்சாங்க?
ஒட்டி ஒட்டி குத்துனாரு, அதனால ஒட்ட குத்தர்னு பேரு.
டேய், இப்படிலாம் இந்த சரித்திரமும் சொல்லல. வெட்டப்பட்ட தலையை ஒட்ட வைத்து பாடியதால்,
அதான் ஒட்டி வைத்து நரம்பை குத்தி பாடினார்ல, அதனால ஒட்டிக்கிச்சு.
ஆமா தலை நரம்பு சரி ஏதோ சேர்ந்துச்சு ஒட்டக்குத்த பேர் இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா
ஆனா அப்படி ஒட்டக்கூத்தர் அற்புதமான கவி பாடினாரே.
பாடினார்.
நான் பா நான் சொல்றேன் பாடினார்னு.
நானும் தான் பாடினாருன்னு சொல்றேன்.
அப்ப உனக்கு தெரியும், சொல்லு.
தெரியும். சொல்லுங்க.
ஏய், கேள்வி நான் கேட்டா நீ சொல்லணும்.
நானும் தான் கேள்வி கேட்டிருக்கேன்.
முதல்ல நான் தானே கேட்டேன்.
நானும் தானே கேட்டேன்.
சரி விடு, உனக்கு தெரியும்ல, எனக்கு தெரியும்ல, நான் ஆரம்பிக்கிறேன், அவ்வளவுதானே?
விடுங்க. தெரியும் தெரியும். நான் முடிச்சு வைக்கிறேன், அவ்வளவுதான்.
ஏன் பிரச்சனை? வாங்க. பிக்காவு காவு தாவு போய் அக்காட போய் இதொக்காட சொல்.
தித்தாப்பு.
தித்தா தித்தான்ற வார்த்தை இதுல வராது.
பேசியா அதுல வரும், நீங்க பேசுங்க.
பிக்கா புக்கா வித்தாவு போய் டேய் பல்லுகள்லாம் பேத்து முடியும் பேத்து.
கானுக்கு எக்கானுக்கு ஒக்கால நீ பேசியா? நீ ஏன் நிப்பாட்டுற?
ஒழுங்கு மரியாதை கவி தெரிஞ்சா சொல்லி பேச வாய முடியும் நில்லு.
பேசும்போது நீ பேசுங்க, ஏன் நிப்பாட்டாம பேசுறியா?
நிப்பா நீ சரியா முடிக்க வேண்டியதுடா.
நீங்க நிப்பாட்டாதீங்க, பேசுங்க.
வா பிக்கா புக்கா வித்தாவு போய் அக்காட போய் தொக்காட சொல்.
அணுக்கு வெக்கானுக்கு ஒக்கானுக்கு எக்கானுக்கு எக்கால எக்கா எக்கா போ. நீ பேசியா?
உங்க அக்கா எங்க போகுதுன்னு நான் கேட்கல. திருக்குறளோ இல்ல கவியோ முழுசா தெரியுமா தெரியாதா?
தெரியுமியா?
ஏய் ராமாயணம் படிச்சிருக்கியா இல்லையாடா?
படிச்சிருக்கையா?
படிச்சிருக்கீல?
படிச்சிருக்கேன், சத்தியமா படிச்சிருக்கேன்.
சத்தியம் பண்ணு. சரி ராம நீ படிச்சிருக்கல?
படிச்சிருக்கேன், படிச்சிருக்கேன், வச்சிருக்கேன், சத்தியமா வச்சிருக்கேன்.
நான் படிச்சிருக்கேன். வச்சிருக்கியா? சத்தியமா? எத்தனை?
ஆறு
டேய் ஏழு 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 காண்ட நான் வச்சிருக்கேன்.
ஆறு ஆறு தான் பாக்கெட்டில் கொடுக்குறாங்க. ஆறு காண்டம் தான் கொடுத்தாங்க. ரெண்டு பிளேவர் வாங்கினேன், ஸ்டாப்ல பிளேவர், இது இன்னொரு பிளேவர் நான் பேரை மறந்து விட்டேன்.
தாங்கள் பேசும் மொழி எமக்கு புரியவில்லை. ஆனால் இதை வாங்குவதற்காக நான் தேடி தேடி அலைஞ்சேன் பல ஆயிரம் ஆண்டுகளாக.
எங்கே அலைஞ்சிய? எங்கே அலைஞ்சிய?
தஞ்சாவூர் முழுக்க அலைஞ்சேன், கிடைக்கல.
ஓகோ,
திருச்சி முழுக்க அலைஞ்சேன், அப்பவும் எனக்கு கிடைக்கல. மதுரை முழுக்க அலைஞ்சேன், எனக்கு கிடைக்கல. இறுதியில சென்னையில தேடி அலைஞ்சு அந்த ஏழு கட்டத்தை நான் வாங்கினேன்.
நீங்க உங்களை யாரோ ஏமாத்திருக்காங்க. நல்லா திருப்பத்தூர் பெரிய ஆஸ்பத்திரி போனாலே கிடைக்கும்.
பெரிய ஆஸ்பத்திரியில
ஆமா, சும்மா அள்ளிட்டு வரலாம், பத்துக்கு மேல அள்ளிக்கிட்டு வரலாம்.
இலவசமாகவா?
ஆமாங்க.
ஒரு காண்டம் எழுநூத்தி ஐம்பது ரூபாய்.
அட சும்மா போட்டிருக்காங்க ஒரு ரூபான்னு போட்டு டோக்கன்ல ஒரு ரூபா போட்டோம்னா அதோட லக்குன்னு வந்து வெளில விழுந்துரும்.
அதை தாங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள்.
என்ன
மிகவும் புனிதமானது.
அதை தான் நானும் சொல்றேன், புனிதமானது.
எங்க ஐயா வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் எங்க அப்பா வச்சிருந்தாரு, இப்ப நான் வச்சிருக்கேன்.
ஐயா வச்சிருக்க அவருக்கெல்லாம் என்ன கிளி
அடுத்து என் பிள்ளை குட்டின்னு பரம்பரை பரம்பரையாக
உங்க தாத்தா வச்சிருந்தாலே அது கிழிஞ்சிருக்குமே, இவ்வளவு நாள் எப்படி வந்துச்சு?
கிளி கிழிஞ்சு போச்சு.
ஆ,
ஒட்டு போட்டு பத்திரமா மடிச்சு வச்சிருக்கேன் பொட்டியில.
அதையுமே ஒட்டு போடுறியப்ப?
அதையும் அவுட்டு போறீங்களா?
அதுல எப்படி ஒட்டு போடுவீங்க?
இன்னும் என்னுடைய பரம்பரையை அதை பயன்படுத்த வேண்டும் அல்லவா?
நீங்களும் அதை பயன்படுத்துறீங்க.
அடுத்து என் வம்சமே அதை பயன்படுத்தணுமே.
இன்னும் கிளியல.
ஏண்டா கிழிஞ்ச ஒட்டு போட்டு வச்சிருக்கேன்டா.
அது என்ன கம்பெனி?
கம்பி பேர் கேட்கறியா?
ஆமா,
இதான் காண்டாம்.
அந்த காலத்துல என்ன கம்பெனி?
என்னடா கம்பெனி கேட்கிற?
அந்த கடையோட பேர் என்னையா? நான் வாங்கினது அப்பப்ப கிழிஞ்சு வருதியா? நீ வாங்க.
பேர் கேட்கறீங்களா?
ஆ,
பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தை காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம்.
நான் சொல்றது குத்துரா காண்டம்
ஏய், ராமாயணத்துக்கான ஏழு காண்டம் தெரியுமா தெரியாதா உனக்கு?
தெரியுமே?
தெரியும்ல?
தெரியும்.
இப்ப சொல்லு, ராமன் இருக்கார் இல்லையா?
ஆமா, சீதா
ராமனுடைய மனைவியின் பெயர் என்ன? ஏய், நீ பட்டு நடிச்சு விட்ட. அப்ப அடிப்படையா எங்க மாமா உங்களுக்கு பாடம் கொடுத்து உண்மைதான்.
சொல்லுவோம்ல. ஆமா
மகிழ்ச்சி. அதே ராமனுக்கு மூன்று தம்பிகள்.
ஆமா, பரதன், லட்சுமணன், சத்ருவன்.
யாரு? ஆ ஜெய், அது செத்திருவேலடா, சத்துருக்கன்.
சத்ருவன் சத்ருவன்.
அப்ப உங்கள் கூற்றுப்படி லட்சுமணன் மறந்தன் சத்துருக்கன்.
ஆமா ஆமா, பண்ணல.
இப்ப ராமன் திருமணம் செய்கின்ற பொழுது லட்சுமணன் கல்யாணம் பண்ணனா? பண்ணலையா?
ஆமா, எப்படி அண்ணன் செய்யும்போது தம்பி பண்ணுவாப்ல?
பண்ணாரா? ஏய்,
அவன் செஞ்சு போன இவர் பண்ண முடியுமா?
சீதையை இவர் கல்யாணம் பண்றாரா?
ஆ, அவனே சீதோட தங்கச்சி இவர் பண்ணிட்டாரா?
சீதைக்கு தங்கச்சி இருந்துச்சுல, சித்தப்ப மக, அந்த லட்சுமணன் திருமணம் பண்ணா பண்ணல.
ஆமா ஆமா பண்ணாரு.
ஏடா கேள்வி நான் கேட்க போனா பதில என் வாயில புடுங்க வைக்கிறியா?
சொல்லுங்க.
ஒழுக்கமா பேசாம இரு. லட்சுமணன் கல்யாணம் பண்ணா அவன் பொண்டாட்டி பேர் என்ன?
ஆமா, அவன் முன்னாடி பேரு.
பரதன் கல்யாணம் பண்ணா அவன் பொண்டாட்டி பேர் என்ன?
ஆமா ஆமா,
சத்ருகனை கல்யாணம் பண்ணா அவன் பொண்டாட்டி பேர் என்ன? இதை சொல்லு. உண்மையில நீ ராமன் எப்படி நான் ஒத்துக்கிறேன் சொல்லு.
நான் தான் சொன்னேன்ல ராம முன்னாடி சீதான். இது இந்த பேர்லாம் நீங்க சொல்லுங்க. அப்போ
ஏய், இது ஒரு விஷயமா? ராமன்
ராம முன் இரியா, ராம முன்னாடி சீதான் நான் தானே சொன்னேன்.
ஆமா, உனக்கு தெரியுமா?
அப்ப பரத முன்னாடி யாரு எனக்கு தெரியும்ல.
அப்ப நான் ஆரம்பிக்கிறேன்.
அண்ணன் முன்னாடி தெரியாம தம்பி முன்னாடி தெரியாம இருப்பேனா?
சரி, அப்ப நான் ஆரம்பிக்கிறேன், நீ முடிச்சு வச்சிருவியா?
நான் ஆரம்பிக்கிறேன், முடிச்சு வச்சிருவேன்.
லட்சுமண உணவி
ஊர்மிளை எனக்கு தெரியாதா?
ஏய் சரியா முடிக்கிறியப்பா. பரத பொண்டாட்டி மா
மா மாதா அது அதை கெற்பமாம மாங்க வாங்கி கொடுத்துருப்பாங்க.
மாலை ஆரம்பிச்சு எப்படி முடியுது? மாங்காய் வாங்கி கொடுக்கணும். அந்த முடிகிற பேர் என்ன?
ஆ, அந்த பேர் தான் மாண்டவி.
மாண்டவி.
எனக்கு தெரியாதா?
அப்படித்தானே? போங்க. எப்படி இப்பதான் நம்ம கவனிக்கணும்.
ஆமா,
கடைசியாக பிறந்த பிள்ளை தான் சத்ருகன்.
சத்திருக்கணன் பண்ணாரு.
சத்ருகன் கல்யாணம் பண்ணா அவனுக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கா?
பொண்டாட்டி இருக்குல்ல?
அவனுக்கு ஒரு பிள்ளை இருக்கா?
இருக்கு.
என்னையா திடீர்னு நெஞ்சு அடைக்கிற மாதிரி ஒரு உருவம். சரி, மகிழ்ச்சி. சத்ரு கல்யாணம் பண்ணா அவன் பொண்டாட்டி பேர் என்ன?
பொண்டாட்டி பேரு சு சு இல்லங்க, அந்த அந்த சூதான்.
ஆ டேய், வேற எதுவும் சொன்னா அடி பல்ல பெத்து விடுவேன். பேர் என்ன? அதுல ஆரம்பிச்சு எப்படி முடியுது?
அதாங்க சூ நான் சொன்னேன். ஆரம்பிச்ச பேர் நீங்க சொல்லுங்க.
ஏய், அதை நான் தானே சொன்ன சொன்னேன்.
சூ நான் தான் சொன்னேன். சூன்னு நீங்க சொன்னீங்களா?
சுருத கீர்த்தி.
அந்த சுருத கீர்த்தியை தான் நானும் சொன்னேன்.
ஒழுங்கா சொல்லு. சுருத கீர்த்தி, சுருத கீர்த்தி.
சுருத கீர்த்தி, அந்த சுருத கீர்த்தியை தான் சொல்றேன். மறுபடியும் மறுபடியும் சுருத கீர்த்தி சுருத கீர்த்தினா
சரி, ஏன் கோபம் கொள்கின்றீர்கள்? புலவர்களுக்கு சர்ச்சை இருக்கா? சண்டை இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
அப்ப அது வேணாம். நம்ம மகாபாரதம் பேசுவோமா?
பேசலாம்.
பாண்டவர் எத்தனை பேர்?
பாண்டவர் அஞ்சு பேர்.
பலே, யாராரு?
அது பொசுக்குன்னு இழுத்து விட்டி மறுபடியும் கேளுங்க, என்ன கட்டியா?
ஒரே கேள்வி, பாண்டவர்கள் யாராருன்னு.
அர்ஜுனே
டேய், முதல்ல அர்ஜுனா வந்தா.
மொத்தம் சொல்றேன் இல்லையா? பேர் வருதான்னு மட்டும் மாதிரியா?
சரி, அப்படியே சொல்லுங்க.
நானா போய் பெருசா பார்த்தேன் அந்த அம்மாவுக்கு.
அட சரியா, கோபம் கொள்ள வேண்டாம். பேர் சொல்லுங்க. அர்ஜுனே.
அர்ஜுனன், பீமன், மகாதேவன்,
டேய், மகாதேவன் அது சகாதேவன்டா.
சகாதேவன், பபுலன், நகுலன், அடுத்து அவர் பேர் மூத்தவர் தான் தர்மன்.
ஆ ஏய் மூத்தவரே. ஆ
மறுபடியும் வந்துட்டேன்.
வந்துட்ட. தருமன்ற பட்ட பேரு பேரு.
ஆமா, தர்மன் தான் நான் சொல்லி கூப்பிட்டேன். நீ ஏதாவது.
சரி, ஐவருக்கு மனைவியாக அழியா பத்தினியா வாழ்ந்தாலே யாரு?
ஆமா, பாஞ்சாலி.
அப்படி சொல்லுங்க. அப்ப உண்மையில தாங்கள் ராமாயண மகாபாரதம் முழுமையா படித்தீர்கள்.
ஆமா, படித்திருக்கிறேன்.
மொத்தத்தில் அந்த வாகனத்தை கெடுத்து விட்டீர்கள். பிறகு உள்ளே கவனித்துக் கொள்கிறீர்கள். உங்களை இத்தனை சிறப்பாக பேசுகிறீர்கள். தங்கள் நாமதேயம் என்னவோ?
இந்த நாமோதயம் வீரத்தேவன்.
ஆ, ஆனா ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்கேன். ஆனா உங்க சத்தம் மட்டும் கேட்கல, இன்னும் பல சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
என் அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார்.
அண்ணனா, என்னைய அந்த நாடகக்கலை வரலாற்றுல உங்க அண்ணன் ஒருத்தர் அந்த கதையில அறிமுகப்படுத்துறது இல்லையப்பா.
ஆமா இருக்கிறார். என் கூட பிறந்த ஏழு பேரில் மூத்தவர் அவர்தான்.
அப்படியா?
இவ்வளவு எழுத்துக்கள் தொங்கும்.
இந்த மேடையிலே ஒவ்வொருவரும் புதிதாக அறிமுகமாகிக் கொண்டிருக்கும் பொழுது வீரத்தேவன் வந்திருப்பதாகவும் வீரத்தேவருக்கு ஒரு அண்ணன் வந்திருப்பதாகவும்.
ஆமா,
அப்படியா?
வந்திருக்கார்.
உண்மையா?
சத்தியமாக பார்க்கலாமே.
பார்க்கலாமா? அழைத்து வாருங்கள், பார்க்கலாம்.
மனசை திறப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஏன் உன்னையே சந்திச்சுட்டே.
இப்ப வருவார் பாருங்க.
ஹே, என்னடா உருவது? வணக்கம். சிறப்பு. இந்த கலை வரலாற்றிலே முதன்முறையாக நம்பிராஜனுடைய மூத்த பிள்ளையை பார்க்கும் வாய்ப்பு யாருக்காச்சும் கிடைச்சிருக்கா? மகிழ்ச்சி. ஆனால் நம்பிராஜனுடைய குலத்தொழில் வேட்டையாடுவது தானே பேசிட்டு சார்.
பேசு.
ஆனால் தங்களை பார்க்கும் பொழுது வேட்டையாடும் பரம்பரைகளை பிறந்தவர்களை தெரியவில்லையே. ஒரு முற்றும் துறந்த முனிவரை போல் காட்சி தருகின்றீர்கள். தாங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
முனிவர் மாதிரி காட்சி தருகிறேனா?
ஆ,
கண்ணுன்னு தெரியாதோ சாமிக்கு?
ஏ
என்னைய பார்த்தா வேட்டையாடுற ஆள் மாதிரி தெரியல.
தெரியவில்லையே. கையிலே ஆயுதங்கள் இல்லை.
சத்தத்தை குறைக்கணும், ரொம்ப சத்தமாக பேசக்கூடாது.
ஏன் சத்தத்தை தாங்கள் சத்தம் என்று தான் கூறுவீர்களோ?
ஓவர் சவுண்டு, அலர்ஜி.
புலவர் ஆங்கிலம் எல்லாம் பேசக்கூடாது.
எல்லாம் கற்றுக்கிட்டு வந்திருக்கோம். நீ சத்தமாக பேசக்கூடாது, சைலண்ட்டாக பேசணும். அப்படியே ச
புலவர்களோ சித்தர்களோ ஆன்மீகத்திற்கு பொழுது ருத்ராட்ச மாலை உருட்டுவார்கள் கேள்விப்பட்டிருக்கிறேன். தாங்கள் கையில் வைத்து உருட்டி கொண்டவர்கள் என்னது?
சவுண்டை குறைங்க, சவுண்டை குறைங்க. ஆமாம், என் தம்பி ஒருத்தன் வந்தவனை போட்டு போட்டு புரட்டி என்னென்னமோ கேள்வியெல்லாம் கேட்டு.
அவர் தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. நான் அவர்கிட்ட கேள்விதான் கேட்டேன், தாங்கள் யார், உங்களுடைய சரித்திரம் என்னவென்று.
யாரை கேள்வி நீங்கள் கேட்டிய?
ஆமாம்,
அவன் கேள்வி கேட்டானா பதில் சொன்னானா?
பதில் கூறினார். அற்புதமான பதிலை கூறினார்.
நல்லா பதில் சொன்னானா?
அதுவும் அந்த சத்ருகனுடைய மனைவின் பெயரை அவர் கூறிய விதம் இருக்கிறதே மிகச்சிறப்பு.
ம். அப்போ கழிச்சல ஏன் என்னை உள்ளே இழுத்து விட்டு போனேன்?
இந்த கதையிலே புது மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்.
புது மாற்றத்தை கொண்டு வந்திருக்கேன்.
நம்பிராஜன் மகன் என்று கூறினார், மகிழ்ச்சி.
ம்
அவர் பேர் வீரத்தேவன் என்று சொன்னால் அதுவும் சிறப்பு.
சரி.
தங்களின் நாமோதயம் என்னவோ?
என்னோட நாமோதயமா?
இவளை அனுப்புனவங்க பேரு சொல்லி எடுப்பான் போட்டாங்களோ?
இல்லை, என் பேர் காரத்தேவன்.
காரத்தேவன் ஒரு பேர் சரித்தது இடம்பெறவே இல்லையே.
அவன் பேர் வீரத்தேவன் தான், என் பேர் காரத்தேவன்.
அண்ணா அடிச்சா அடிச்சா பாத்தியாயா, உன் திறமை நீங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லையா? வீரத்தேவன் அண்ணன் காரத்தேவன் ஒரு புது பேரு.
சொன்னா அவங்க ஏத்துக்கிற ஏத்துக்கிட்டு போகணும் சாமி, சும்மா தேவையெல்லாம் பேசிக்கிட்டு கூடாது.
இல்லை நான் நம்ப நான் இப்பொழுதானே
எனக்கு சத்தம் ஓவரா சோபா
அந்த சத்தத்தையும் தாங்கள் தான் இடுகிறீர்கள் புலவரே.
பைய பேசுங்க சாமி.
சரி,
ஆமா
அமுகி ரொம்ப நேரம் அமுகிட்டே இருக்கல, என்னது?
சாமி, பிபி சுகர்லாம் இருக்குல்ல.
ரத்த கொதிப்பை அடக்குவதற்காகவா?
ஆமா ஆமா ஆமா.
சரி, என்னை பற்றி வருத்த உங்க தம்பிகிட்ட சொல்லலை என்ன?
ஆ
நீங்க கேட்டீங்கன்னா உங்கள்ட்ட முறை நான் சொல்றேன்.
சரி, இப்போ நீங்கள் கேட்கல, நான் கேட்கவா?
ஆ கேளுங்க. உள்ள உங்க தம்பியிட சொன்னேன் பேர் முத கொண்டு.
ஆ சரி.
ஆனா அதற்கு அடுத்து ஒவ்வொரு அவர் கேட்க மறந்து விட்டார்.
ஆ
ஆனா நான் யாரென்று தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
ஆமாம்.
கேளுங்கள் கூறுகின்றேன்.
சரி, நான் கேட்கணும் இப்போ.
ஆ கேளுங்கள்.
நீங்கள் யார்?
நாரத மகரிஷி.
ஆ நாரதரா?
ஆ இன்னும் நம்பிக்கை இல்லையா? நீ உன் தம்பி நம்ப மாட்டா, நீ நம்ப மாட்டா. நாரத மகரிஷி
நாரத மகரிஷி.
கேள்விப்பட்டிருப்பீங்களே?
நான் பொன்னி அரிசி கேள்விப்பட்டிருக்கேன். ச என்னென்னமோ பொன்னி அரிசி, மலர் பிராண்டுன்னு என்னென்னமோ பிராண்ட் இருக்குதுன்னு மகரிஷி என்ன அப்படி ஒரு பிராண்டில் எதுவும் வந்திருக்கா அரிசி?
நாரத அரிசி, நாரத மகரிஷி.
நாரத மகரிஷி.
ஆ பிரம்மரிஷி, ராஜரிஷி, அந்த வரிசையில் மகரிஷி.
நான் பிறந்ததுக்கே எனக்கு தான் புண்ணியம் கிடச்சிருக்கு. உயிரோட உங்களை முன்னால் பார்த்துருக்கேன் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம். இந்த மேடையில் ஏறிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு புண்ணியம் தான்.
எப்படி எப்படி
இந்த மேடையில் ஏறிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு புண்ணியம் தான்.
என்னைய சந்திச்சாலே உங்களுக்கு புண்ணியம் சாமி, தெரியுமா?
சரிதான்.
என்னைய சந்திக்கிறதுக்கே ஒரு கொடுப்பனை வேணும்.
அதான்
என்னைய சந்திக்கிறதுக்கு ஒரு கொடுப்பனை. என்னைய சந்திச்சதுனால உங்களுக்கு புண்ணியம்.
உண்மையிலேயே மிக்க மகிழ்வு தான். ஒரே இந்த மேடையில் இருவரை சந்திப்பது மகிழ்ச்சி தான்.
ஆ சரி.
மகிழ்ச்சி.
ஆமாம் ஆமாம், என்னென்னமோ அவன்கிட்ட போட்டு பேசிக்கிட்டே என்ன அது உங்களை பற்றி விவரங்களை கேட்கணும்.
வேற இல்லை இல்லை என்னை பற்றி விவரங்கள் கேளுங்க அண்ணே.
சரி, நாரதர் மகரிஷி.
ஆமாம், பிரம்மா.
அப்பா அப்பா பேர் பிரம்மா.
ஆ. ஏன் பிரம்மானு அதிர்ச்சிக்குள்ளாவதற்கான காரணம்?
பிரம்மா மைனா
தான் நாகரிகமாக பேச வேண்டும்.
இல்லை பிரம்மா மைனா?
ஒருவரை தெரியாத பட்சத்தில் இவ்வாறு கூறுவது தவறான செயல்.
சாமி பிரம்மா தெரியாம பேசிக்கிறேன். வக்காலியா யாரு? பிரம்மா மயன் யாரு?
திரும்பவும் சொல்றேன், தாங்கள் நாகரிகத்தை தவறிக் கொண்டிருக்கிறீர்கள்.
நாகரிகமா?
தாங்கள் இப்ப என்ன வார்த்தை சொன்னீங்க? ஒரு தெரிஞ்சு பழகி இருந்தா அப்படியான வார்த்தை உரிமையோடு சொல்றது தப்பு இல்லை. யாருனே தெரியாது, அவரை நீங்க பார்த்தது கூட கிடையாது, அப்புறம் எப்படி இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாம்?
சாமி பிரம்மா தெரியாமையா பேசிக்கிட்டு இருக்கேன்?
வாய்ப்பே கிடையாது.
தெரியாமையா பேசிக்கிட்டு இருக்கேன்? நான் என்ன முட்டா பயலா? தெரிய கண்டே பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்படிலாம் நான் சொல்லிட மாட்டேன்.
ஆ
ஆனா எப்படி தெரியும்னு நீங்க சொல்லணும்.
சொல்லிட்டேன்னா
உண்மையா இருந்தா ஏத்துக்கிறேன்.
சொல்லிட்டேன்னா ஆ பிரம்மாவை எனக்கு தெரியும் சொல்லிட்டேன்னா ஆ காடாத்த ஆட்டோ ஸ்டாண்டில் அவனா ஒன்னாத்தார ஆட்டோ ஓட்டினா அப்ப பிரம்மாவை தெரியாதுன்ற கொட்டை எழுத்துல என்ன சாமி பாதி பேரை விட்டு விட்டியல சாமி.
சொல்லுங்க பார்ப்போம். வாய்ப்பே இல்லையா? எங்க அப்பா இங்க வரவே மாட்டார்ல. ஆட்டோ ஓட்டிங்க.
பிரம்மதாஸ் அப்படின்னு எழுதிருப்பாரு, நீங்க வெறும் பிரம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா?
பிரம்மதாசா?
ஆமா
என்ன பிரம்மதாஸ்?
அதான் பிரம்மதாஸ் நீங்க சொன்னீல்ல, பிரம்மா சொன்னீல்ல.
டேய், அவர் இல்லையா?
ஆ படைப்பு கடவுள்.
படைப்பு கடவுள். கடவுள்
ஓ, எல்லாரையும் படைக்கிற
ஆ, உலகத்தில் உள்ள சகலத்தையும் படைக்கக்கூடியவர்.
சக்காலத்தையும் படைக்கிறவரா?
சக்கலத்திலே சகலத்தையும்.
ஓ, சகலத்தையும் படைக்கிறவரா?
ஆமா, எல்லாத்தையும் அவர் தான் படைக்கிறார்.
சரி சரி, எல்லாத்தையும் அவர் தான் படைக்கிறாரு.
ஆமாங்க.
புல்லு பூண்டு, சரி, அப்புறம் இந்த பூனை, எல்லாத்தையும்
எங்க அப்பா தான், எங்க அப்பா தான் சகலமும். ஈ முதல் எறும்பு புல் பூண்டு எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசி எல்லாம் எங்க அப்பா தான்.
எல்லாத்தையும். சரி, உங்களை படைச்சது?
எங்க அப்பா தான்.
சரி சரி சரி. நீ அப்போ என்னையா படைச்சது?
நீங்க பிறந்த எங்க அப்பாக்கு தான்.
இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தியா? சபையில் நாக இல்லை இல்லை சபையில் நாகரிகமாக பேசணும்னு சொன்னீல்ல.
ஏன் அடிக்கடி முகத்தை அப்படி மாத்திரலையா? ஆமா, நான் ஒன்றும் நாகரிகத்தை தவறவில்லையே.
இல்லை, உங்களை படைச்சது, அப்போ என்னைய படைச்சது?
எங்கப்பா நீங்க பிறந்த எங்க அப்பாவுக்கு
அப்போ நம்ம ரெண்டு பேரும் என்ன அண்ணன் தம்பியா? பங் பங்காளி பங்காளியா?
இல்லையா பின்ன? இல்லையா பின்ன? ஆமாங்க, ஆமா.
ஆ எப்படி ஏற்றுட்டு போக முடியும்
எங்க அப்பா இங்க வர மாட்டார்.
இது? ஆ
உங்க அம்மா நில மாதிரி.
சாமி இப்போ தான் வந்து ட்ராக் மாதிரி போய்கிட்டு இருக்கீங்க நீங்கள். என்ன நாகரிகமாக என்ன நாகரிகமாக பேச சொல்லிவிட்டு நீங்கள் அநாகரிகமாக பேசிக்கிட்டு இருக்கியா?
ஆங்கில புலவரா இருப்பீங்களோ? இல்ல, உங்களுக்கு சிறு எடுத்துக்காட்டு தான். உங்க அம்மா நில மாதிரி.
சரி.
நிலத்துல விதை போடுறது யாரு?
ம் உங்கள் அப்பா விதை ஓடுறாரு.
எங்கப்பா. அந்த விதை நீர் இல்லாம முளைக்குமா?
ஆ சரி.
முளைக்காது. அப்ப அந்த நீர் கொடுக்கறது உங்கப்பா.
ஆ சரி.
அதனாலதான் நீங்க இந்த உலகத்துல உற்பத்தி ஆயிருக்கீங்க.
அப்போ வந்து உங்கள் அப்பா தான் என்னைய படைச்சாரு.
ஆ, புரிஞ்சாலும் புரிஞ்ச மாதிரி நடிக்கிறீங்களா?
எங்கள் அப்பா எங்கே போய் தண்ணியை போட்டு சீட்டு விளாண்டு தெரிஞ்சாரோ தெரியலையே,
உங்க அப்பாட்டே கேட்டுங்க, அடுத்த வருஷம் அவரையும் கூட்டியாந்துடுறோம்.
அவர்கிட்டையும் கேட்கணும்.
ஆமா.
சரி, உங்கள் அம்மா பேர்?
கலைவாணி புத்திரன்.
களவாணி மைனா. நீங்கள்
கலைவாணி வெள்ளை கலை கொடுத்தி வெள்ளை படிபோண்டு வெள்ளை அரியாசனத்தை வச்சிருக்கிறாளே.
களவாணி மயன்.
சரஸ்வதி தெரியுமா தெரியாதையா?
சாமி களவாணியா சரஸ்வதியா?
ரெண்டு ஒண்ணுதான். எங்க அம்மாவுக்கு மாற்று பெயர் அது.
இந்த மாற்று சும்மா மாற்று பேர்னா ரேஷன் கார்டில் களவாணினா தான் அரிசி கொடுப்பேன்.
சரி, நீங்க அதை வச்சு எதை யோசிச்சிருக்கீங்க? கலைவாணி புத்திரன்.
அது ரேஷன் கார்டில் களவாணியை விட்டு விட்டு அப்புறம் சரஸ்வதினு அரிசி கொடுப்பானா?
அட, மாற்று பெயர்னு ஒன்று இருக்குல்ல.
சாமி இந்த மாட்டு பேர் சக்காலத்தி பேர்லாம் நான் கேட்கல.
சரி சரி, சரஸ்வதி கலைவாணின்னு வச்சுக்கோங்க.
சரஸ்வதியா களவாணியா? களவாணி.
கலைவாணி
ஓ கலைவாணியா? க நாவுக்கு என்ன புதுசு புதுசு அரிசியை சொல்லிக்கிட்டு இருக்காரு.
நாவுக்கரசி அரசி.
ஃபஸ்ட்டு மகரிஷின்னாரு, இப்போ நான்
ஏய், நாவில் அமர்ந்து அனைவரையும் பேச வைக்கின்றாள் என் தாய்.
ஓ அப்படி பேரையும் பேச வைக்கிறவங்க.
ஆமா, இவ்வளவு நேரம் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க உங்க தம்பி உங்க அப்பா உங்க அம்மா எல்லாம் சேர்ந்து இங்க என்ன பண்றீங்க?
அப்படியா? நான் எங்கள் அப்பா எங்கள் அம்மா இங்கே என்ன பண்ணுறேன்னு கேட்குறீங்க.
ஆ, ரொம்ப நேரமா சத்தமும் கேட்டுக்கிட்டே இருக்கு.
ஆ சத்தம் கேட்டுக்கிட்டு
சோடு ரொம்ப நேரமா ஒரு சத்தம்.
அந்த பரதேசி பேல சொன்னேன், மூத்திரம் பெய்யாதடா மூத்திரம் பெய்யாத சொன்னால் கேட்குறாரு.
அதை நீங்க கடைபிடிக்கிறீங்களா?
அவன் போய் கொட்டைக்கு பின்னால் கொட்டையோட ஒட்டிக்கிட்டு இருந்தானே அப்படித்தான் சத்தம் கேட்கும். சரியா?
ஆளோட சோறு சத்தம்ங்க.
ஆளோல சொன்னா உள்ள இருக்காங்கல்ல, ஒன்றுக்கு ஒன்றுக்கு மூணு பேர் இருக்காங்கல்ல.
யார் யார் இருக்கா? நீங்க என்ன பண்றீங்க?
ஆ நான் காவா காக்குறேன்.
அந்த மூணு பேரையுமா?
ஆ அப் அப்படி வச்சுக்கிறீங்களே.
அந்த மூணு பேரையுமா? சரி, அந்த மூணு பேர் யாருன்னு தெரியலையே.
ஒன்று என் தம்பி வீரத்தேவன், இன்னொன்று என் தங்கச்சி வள்ளி.
ஆமா, அவரை பார்த்துட்டேன். சரி, என்னையா அண்ணன் தம்பி தான் உன் தம்பி சொன்ன, தங்கச்சி நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கா?
அதெல்லாம் இருக்குங்க. என்னைய புதுசா பார்த்தோம்னு சொன்னியல்ல, அதே மாதிரி புதுசு புதுசாக வருவாங்க.
ஆ, புது புதுசாக கதையை உருவாக்க போறீங்க.
ஆமாம் உருவாக்குவோம்ல.
சரி, அப்ப இன்னொரு பிள்ளை இன்னொரு பிள்ளை.
ஆ அது
ஏன்னா உன் தம்பியும் இந்த பிள்ளைக்கு இப்படி தான் கொண்டாட்டா, நீயும் இந்த பிள்ளைக்கு இப்படி தான் கொண்டாட்டுற, சரியில்லையே.
அது
இல்லை, ஒன்றும் நீ உங்களால் எந்த பாதிப்பும் அந்த பிள்ளைக்கு இல்லை, ரெண்டு பேர்னாலையும். என்ன யார் என்ன பண்ணுறீங்கன்னு தான் கேட்டேன் உங்களை.
இல்லை சாமி, அவன் பாதி வச்சிருக்கேன், நான் பாதி வச்சிருக்கேன்.
டேய், எதுக்கு வச்சிருக்கீங்க?
இல்லை சாமி, அவன் பாதி வச்சிருக்கேன், நான் பாதி வச்சிருக்கேன்.
காவலுக்கு வச்சிருக்கீங்க, துணை காவலுக்கு.
காவல்.
அப்ப நீங்க என்ன பண்றீங்க? முதல்ல ஒரு பிள்ளை இருக்கீங்களே, அந்த பெண்ணை அழைத்து வாருங்கள், ஆசி வழங்கிட்டு இன்னொரு பெண்ணை ஆசி சொல்லுங்க.
ஆமாம். ஆ சரி, ஆசி வழங்கிருவிய.
ஆமா, ஏன் பாப்பா அதையும் பார்த்துருவோம்.
ஆனால் வில்லங்கமான ஆள் என் தங்கச்சி, வில்லங்கமான ஆள்.
அழைத்து வாருங்கள், பார்க்கலாம்.
ஆ.